Praise Lord, brothers and sisters.
Praise the brothers and sisters. நம்ம குடும்பமா உட்கார்ந்து நிறைய ஆவிக்குரிய புக்ஸ் வாங்கி படிக்கலாம், நிறைய புத்தகங்கள் வாங்கி படிக்கலாம். அதாவது இப்ப உள்ள காலகட்டத்துல நிறைய மொபைல், டிவி எல்லாம் வந்தனால வந்து நமக்கு புத்தகம் படிக்கிற பழக்கம் வந்து அதிகமா நிறைய பேர்ட்ட குறைஞ்சிருச்சு. அதனால என்ன பண்ணலாம், அப்படியே வாங்கி வச்சாலுமே ஒரு சாப்டர் இந்த மாதிரி படிச்சுட்டு இன்ட்ரெஸ்ட் இல்லாம வந்து நிறைய பேர் தூக்கி வச்சுறாங்க. அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா குடும்பமா வாரத்துல வந்து ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஒதுக்கி உட்கார்ந்து படிக்கலாம். கண்டிப்பா தினம் வந்து டைம் இருக்காது. என்னைக்காவது ஒரு நாள் சண்டே ஈவினிங் இல்ல ஏதோ ஒரு நாள் நீங்க சூஸ் பண்ணிட்டு எல்லாருமா சேர்ந்து உட்கார்ந்து ஆளுக்கு ஒரு சாப்டர் உட்கார்ந்து படிக்கிறப்ப குடும்ப ஐக்கியமும் வளரும், ஒரு ஆவிக்குரிய அறிவும் நமக்கு வளர்ந்த மாதிரி இருக்கும். உங்க வீட்டுல சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்குன்னு வந்து கிறிஸ்தவ புக், இந்த கடைகளுக்கு எல்லாம் போனீங்கன்னா அவங்களுக்கு நிறைய ஸ்டோரி புக்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி புக்ஸ் வாங்கி படிக்கலாம். கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு ஏத்த மாதிரி புக்ஸ் வாங்கி படிக்கலாம். இது மூலமா படிக்கும் போது உண்மையாமே நம்ம வீட்டுல வந்து ஒரு ஐக்கியமும் வளரும், ஆவிக்குரிய அறிவும் நமக்கு பெருகும்.
அடுத்ததா பார்த்தோம்னா வந்து நம்ம குடும்பமா வந்து நம்ம டூர் போகலாம். டூர் வருடத்துக்கு ஒரு முறையோ இல்ல இரண்டு முறையோ வந்து நம்ம எப்பயுமே இந்த சுற்றுலா தலங்கள் அந்த மாதிரி எல்லாம் நம்ம போவோம்ல, அந்த மாதிரியே போகும்போதே ஆவிக்குரிய விஷயத்துக்கும் ஆண்டவருக்கும் ஒரு சில ஒரு சில நாட்கள் ஒரு சில நேரங்கள் வந்து ஆண்டவருக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இப்ப வந்து நீங்க வந்து ஒரு ஒரு மூணு நாள் இல்ல நாலு நாள் டூர் போறீங்க அப்படின்னா வந்து ஒரு ஒரு நாள் இல்லைன்னா ஒன்றரை நாள் வந்து ஆண்டவருக்காக வந்து செலவிட்டுட்டு அதுக்கடுத்து மிச்சம் இருக்க நாள்ல சுற்றுலா தலங்களை உறவினர்கள் வீட்டுக்கு அந்த மாதிரி போய் பார்க்கலாம். நாங்க வந்து எங்களுடைய சொந்த ஊர் வந்து தென்காசி அப்படின்றனால வந்து நாங்க வந்து வருஷத்துக்கு கண்டிப்பா ஒரு டைம் இல்லைன்னா ரெண்டு டைம் நாங்க போயிருவோம். எல்லாருக்குமே தெரியும் மோன்சி லாசரஸ் அங்கிளோட வந்து ஜபமலை வந்து அங்க இருக்கு, குற்றாலம் பக்கம் இருக்கு. அதனால வந்து நாங்க ஒரு மூணு நாள் இல்லைன்னா நாலு நாள் பிளான் போட்டோம் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஒன்றரை நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் வந்து அங்க ஜபமலையில போய் நாங்க குடும்பமா போய் நாங்க ஜெபம் பண்ணி ஆஹ் முடிச்சுட்டு அதுக்கடுத்துதான் வந்து சுற்றுலா போனாலும் சரி இல்ல வேற உறவினர்கள் வீட்டுக்கு போனாலும் சரி அந்த மாதிரி காரியங்கள்லாம் நாங்க அதுக்கடுத்து தான் பார்ப்போம். ஆஹ் அந்த இடத்துக்கு தான் போகணுமா அப்படின்னா அந்த மாதிரி கிடையாது. தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள் இருக்கு, சர்ச்சோட சேர்ந்து இல்லைன்னா இந்த மாதிரி சுற்றுலா தலங்களோட சேர்ந்து நிறைய ஆஹ் ஜெபம் பண்றதுக்கான நிறைய இடங்கள் இருக்கு, அங்கெல்லாம் போய் பண்ணலாம். ஏன் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னா வந்து நம்ம குடும்பமா மித்த நம்ம குடும்பமா அந்த இடத்துக்கு நம்ம போகும்போது வந்து நம்மளுக்கு வந்து உடல் உடல் அளவுலயும் சரி ஆவிக்குரிய விஷயத்து விஷயத்துலயும் சரி ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். என்னதான் எல்லா நாளும் நம்ம வீட்லயே ஜெபம் பண்ணாலும் வந்து இந்த மாதிரி வெளி இடங்கள்ல போய் ஜெபம் பண்ணும்போது வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். நம்மளுக்குமே நல்லா ஜெபம் பண்ணணும்னு கொஞ்சம் ஆர்வமாவும் இருக்கும். ஏன்னா புது இடம் அப்படின்றனால ரொம்ப ஆர்வமாவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம அந்த இடத்துக்குலாம் நம்ம போகும்போது நம்ம குடும்பத்துல இருக்க நபர் ஒவ்வொருத்தவங்களை பத்தி நம்ம அதிகமா தெரிஞ்சுக்கலாம். முக்கியமா அவங்க ஆவிக்குரிய விஷயத்துல எந்த நிலைமையில இருக்காங்க அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். அவங்களுடைய கஷ்டங்கள் எந்தெந்த இடத்துல அவங்க கஷ்டப்படுறாங்க, ஆவிக்குரிய விஷயத்துல எந்தெந்த இடத்துல அவங்க குறைவா இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு நம்மளுமே குடும்பமா உட்கார்ந்து ஒவ்வொருத்தவங்களும் ஜெபத்துல நம்ம தாங்கும் போது வந்து இன்னுமே நிறைய பெரிய ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா நாங்க இந்த காரியத்தை கிட்டத்தட்ட கடந்த கொஞ்சம் வருடங்களா நாங்க அனுபவிச்சுட்டு இருக்கனால எங்களுக்கு இதன் மூலியமா எவ்வளவு ஆசீர்வாதங்கள் இருக்கு அப்படிங்கறது எங்களுக்கு நாங்க தெரியும். அதனாலதான் நாங்க உங்களுக்கு இதை சொல்றோம்.
அடுத்ததா பார்த்தோம்னா நம்ம வந்து உறவினர்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாஸ்டர் ஃபேமிலி சொல்லி கொடுத்தது. இதை நாங்க ரொம்ப நாளா வந்து இப்படி எழுதி நாங்க ப்ரே பண்ணிட்டு வரோம். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு சார்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த சைடு வந்து எங்க அப்பாவுடைய ஃபேமிலி, இந்த சைடு வந்து எங்க அம்மாவுடைய குடும்பம். இது வந்து எங்க தாத்தா பாட்டி பேரு கீழே. இங்க வந்து எங்க அப்பா கூட பிறந்தவங்க எல்லாரும் பேரும் எழுதியிருக்கோம். இங்க வந்து அவங்க பிள்ளைங்களுடைய பேரு, இங்க வந்து அவங்க பேர பேத்திகளுடைய பேரு இந்த சைடு எழுதியிருக்கோம். இந்த சைடு பாத்தீங்கன்னா எங்க அம்மா கூட பிறந்தவங்க பேரு, அதுக்கடுத்து அவங்க பிள்ளைங்களுடைய பேரு, அதுக்கடுத்து அவங்க பேர பேரங்களோட பேரன் பேத்திகளுடைய பேரு. எங்க அம்மா சைடு பாத்தீங்கன்னா நாலா தலைமுறையே வந்துருச்சு. ஜானஸ்னு ஒரு குட்டி பையன் இருக்கான். எங்க ரெண்டுத்துக்குமே அவன் வந்து பேரன் வரும். இந்த மாதிரி நம்ம வந்து சார்ட் எழுதி நம்ம ஜெபம் பண்றப்ப நம்ம வந்து அவங்க பாதுகாப்புக்காக, அவங்க பண தேவைகளுக்காக, அவங்களுடைய குடும்ப ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிக்கலாம். இதுல உள்ள எல்லா உறவினர்களுமே நம்மளோட சமாதானமா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் நீங்க வந்து அவங்க பேர் எழுதாம விடக்கூடாது. எல்லாருடைய பேரும் நீங்க எழுதி வச்சு ஜெபம் பண்ணும்போது எல்லா நம்ம மனசுல உள்ள பழைய பகை எல்லாமே வந்து உணர்வு எல்லாமே வெளியே போயிரும். அவங்களே வந்து கொஞ்ச நாள் கழிச்சு நம்மளோட சமாதானமாகி பேச ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம குடும்ப உறவுகளும் இன்னும் அதிகமாகும். இதுல யாராவது ரட்சிக்கப்படாதவங்க இருந்தாங்கன்னா அவங்களும் கண்டிப்பா ரட்சிக்கப்படுவாங்க. நாளுக்கு நாள் நம்ம குடும்ப உறவுகள் வந்து அதிகமாகும். நம்ம இப்படி ஜெபம் பண்ணும்போது அவங்களும் நம்மள வந்து ஜெபத்துல வந்து தாங்குவாங்க. இந்த மாதிரி நீங்க ஜெபம் பண்ணலாம் குடும்ப உறவினர்களுக்காக. இவங்க மட்டும் தான் உறவினர்கள் கிடையாது, இவங்களை தவிர இன்னும் நிறைய உறவினர்கள் நம்ம வாழ்க்கையில இருப்பாங்க. ஆனா வந்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு சார்ட்டே பத்தாது. அந்த சார்ட்டை வந்து இந்த மாதிரி வரைஞ்சு நம்ம வந்து தினம் பாக்குற இடத்துல ஒரு இடத்துல வந்து ஒரு ரூம்ல வந்து நீங்க ஒட்டி வச்சுட்டு காலையிலயோ இல்ல நைட்டோ குடும்பமா அது மேல கை வச்சு நீங்க ஜெபிக்கலாம். அதாவது இந்த சார்ட்ல இருக்கவங்க மட்டும் தான் உறவினர்கள் இல்ல. இதுல பாத்தீங்கன்னா எங்க அம்மா கூட பிறந்தவங்க, எங்க அப்பா கூட பிறந்தவங்க அவங்க மட்டும் தான் இருக்காங்க. அதுக்கும் அடுத்து நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க. இருந்தாலும் இது எல்லாத்தையும் எழுதுறதுக்கு இந்த சார்ட் பத்தாது. அவங்க நேம்ஸ் எல்லாம் நீங்க டைரியில கூட எழுதி ப்ரேயர் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸோட நேம்ஸ் எல்லாம் நீங்க எழுதி ப்ரேயர் பண்ணலாம். உங்க சர்ச்ல நீங்க பாக்குறவங்க, அவங்க தெரியாதவங்க, யார் யார் ரட்சிக்கப்படணும்னு நினைக்கிறீங்க, எல்லாருடைய நேம்ஸ்மே நீங்க எழுதி ஜெபம் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் வந்து நம்ம குடும்ப உறவுகள் இன்னும் வந்து அதிகமாகும். நம்ம குடும்பத்துக்குள்ள ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் வந்து அது எல்லாமே நாளடைவுல அந்த பகைமெல்லாம் போயிரும். நிறைய பேர்கிட்ட இந்த இந்த சாட்ல இருக்கவங்க எல்லார்ட்டையும் டெய்லி பேசுவோம், அடிக்கடி பேசுவோம்னு சொல்ல முடியாது. அவங்க எங்கேயோ இருப்பாங்க, நம்ம எங்கேயோ இருப்போம். ஆனா ஜெபத்துல வந்து நம்ம அவங்கள நினைச்சு நம்ம ஜெபிக்கும் போது இன்னும் அதிகமா வந்து நமக்குள்ள ஒரு குடும்ப ஐக்கியம் வரும். நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்ம குடும்பத்துல யார் யார் இருக்காங்க, அவங்க பேர்லாம் என்ன அப்படின்ற மாதிரி நிறைய தெரியும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் நாங்க குடும்பமா சேர்ந்து பல வருடங்களா ஆவிக்குரிய விஷயத்துல வளர்றதுக்கு நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி உங்க வாழ்க்கையிலயும் ஏதாவது டிப்ஸ் இருந்துச்சுன்னா, குடும்பமா வளர்றதுக்கு ஏதாவது நீங்க பண்றீங்க அப்படின்னீங்கன்னா, ஏதாவது புதுமையா இருந்துச்சுன்னா நீங்க வந்து அதை கமெண்ட்ஸ்ல போடுங்க. அது எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். கமெண்ட் செக்ஷன் பாக்குற நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.